நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல தோல்விகளை சந்திச்சிருப்போம். இந்த மாதிரியான தடைகளை தாண்டி வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய ஆசையாவும் இருக்கும். இப்படி நம்ம ஆசைகளை பூர்த்தி செய்யறதுக்கு ஒரு சூட்சமும் இருக்கு. நீங்களும் உங்க கனவுகளை நிறைவேற்றணும்னா என்ன பண்ணணும்? இப்போ நான் சொல்ல போற இந்த 3 குட்டி கதைகளையும் ஸ்கிப் பண்ணாம முழுசா கேட்கணும். நீங்க கேட்டுட்டு இருக்கிறது Kathaikelu Little Story. இன்னைக்கு உங்களுக்காக என்ன கதையோட வந்திருக்கேன்னு தெரிஞ்சுக்க இன்னைய கதைக்குள்ள போலாமா? ஒரு அழகான சின்ன கிராமத்துல பிரான்சிஸ் அப்படிங்கிற சிறுவன் வாழ்ந்துட்டு வந்தான். அவனுக்கு சிறு வயதுல இருந்தே ஓவியம் வரையறதுல அதிகமான ஆர்வம் இருந்துச்சு. அவன் வரைகிற ஒவ்வொரு ஓவியமும் அவ்வளவு அழகா இருக்கும். ஆனாலுமே அவன் வரைஞ்ச ஓவியங்களை யாருமே பாராட்டுறதில்ல. ஒரு கலைஞனுக்கு பாராட்டுங்கிறது எவ்வளவு முக்கியம். இந்த சிறுவனுக்கும் பாராட்டோ அங்கீகாரமோ எதுவுமே கிடைக்கல. அதனால அவன் வரைஞ்ச ஓவியங்கள் எல்லாமே அவன் வீட்டு சுவற்றிலேயே தொங்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அந்த கிராமத்துல மாபெரும் கலை போட்டி நடக்க இருந்துச்சு. அதுல பங்கேற்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வரைஞ்ச எல்லா ஓவியங்களையும் அந்த போட்டி நடக்க இருக்க விலாசத்துக்கு அனுப்பி வைக்கிறான். ஆனா அவனோட துரதிருஷ்டமோ என்னவோ தெரியல, அவன் வரைஞ்ச ஓவியங்கள் எதுவுமே எந்தவித விருதையும் பெறல. இது நினைச்ச அந்த சிறுவன் மிகவும் மனம் வருந்தி போறான். இந்த ஒரு ஏமாற்றம் அவனை தனிமைப்படுத்திருச்சுன்னே சொல்லலாம். என் ஓவியங்கள் ஏன் யாருக்கும் பிடிக்கவில்லை, ஒருவேளை நான் வரைவதில் திறமையற்றவனோ அப்படின்னு எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ அந்த சிறுவனோட அன்னை அவனை பார்த்து, தோல்வி என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதிதான், அதை எதிர்கொண்டு தொடர்ந்து முயற்சிகளை செய்ய வேண்டும், ஒவ்வொரு தோல்விகளும் நம்மை மேலும் வலுப்படுத்தும் அப்படின்னு சொல்லி அவனை ஊக்குவிக்கிறாங்க. தன் அன்னையோட வார்த்தைகளால அந்த எண்ணத்துல இருந்து வெளியில வரான். இது போல பல்வேறு ஏமாற்றங்கள், அவமானங்கள், தோல்விகள்னு சந்திக்கிறான். ஒரு சில காரணங்களால அவன் படிச்சிட்டு இருக்க பள்ளியில இருந்தும் வெளியேற்றப்படுறான். இப்படி பல்வேறு தோல்விகளை சந்திச்ச அவனோட மனசுல தான் விழுந்த இடத்துலயே கம்பீரமா எழுந்து நிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உருவாகுது. அவனுக்குள்ள தோன்றிய இந்த புது உத்வேகம் தான் அவனோட திறமைகளுக்கும் ஓவியங்களுக்கும் உயிர் கொடுத்தது. தன் அன்னையோட வார்த்தைகளையும் அப்பப்போ நினைவுபடுத்திக்குவான். தினமும் ஒரு ஓவியத்தை வரைய ஆரம்பிச்சான். இப்படின்னு பலவிதமான ஓவியங்களை தத்ரூபமா வரைய ஆரம்பிச்சான். ஆனாலும் அவனால வெற்றி பெற முடியல. இந்த சூழ்நிலையில கூட மனம் தளராம தன்னைத்தானே ஊக்கப்படுத்திக்க ஆரம்பிச்சான். ஒரு நாள் அவனுக்கு ஒரு கனவும் வந்துச்சு. அந்த கனவுல அவன் ஒரு பெரிய கலைக்கூடத்துல தான் வரைஞ்ச ஓவியங்கள் எல்லாத்தையும் அந்த கண்காட்சியில வைக்கிறான். பலரும் அவன் வரைஞ்ச ஓவியங்களை பார்த்து வியந்து போறாங்க. பலருடைய பாராட்டுகளும் கைத்தட்டல்களும் அவனுக்கு கேக்குது. இந்த ஒரு கனவு அவனோட வாழ்க்கையவே உற்சாகப்படுத்துச்சு. அந்த கனவை ஒரு நாள் நிஜமாக்கணும்னு முடிவு செஞ்சான். அதனால தான் வரைஞ்ச ஓவியங்களை ஒரு கலைக்கூடத்துல நடக்க இருந்த கண்காட்சியில வைக்கிறதுக்காக முயற்சி செஞ்சான். ஆனா அந்த கலைக்கூடத்துல அவன் வரைஞ்ச ஓவியங்களை வைக்கிறதுக்கு ஒத்துக்கல. அப்பவும் மனம் தளராம தான் வரைஞ்ச ஓவியங்களை எடுத்துட்டு போய் அதிக மக்கள் கூட்டம் இருக்க ஒரு இடத்துல பார்வைக்காக வைக்கிறான். அவனோட இந்த ஓவியங்கள் பலரது பார்வைகளை ஈர்க்க ஆரம்பிச்சுது.
அப்பதான் ஒரு பணக்காரர் அவனோட ஓவியங்களை பாக்குறாரு. அவன் வரைஞ்ச ஓவியங்கள் அவரை வெகுவா கவர ஆரம்பிச்சது. உடனடியா ஒரு ஓவிய கண்காட்சிக்கும் ஏற்பாடு செய்யறாரு. அந்த கண்காட்சி முழுவதுமே இந்த சிறுவனோட ஓவியம் தான் இருந்துச்சு. பலரும் அந்த ஓவியங்களை பார்த்து வியந்து போனாங்க. அவனோட ஒவ்வொரு ஓவியங்களா விற்க ஆரம்பிச்சது. இறுதியா அவனோட எல்லா படைப்புகளும் வித்து போச்சு. இந்த தருணம் அவனோட வாழ்க்கையவே புரட்டி போட்டுடுச்சு. அந்த சிறுவன் ஒரு பிரபல ஓவியனாகவே மாறிட்டான். பல நாடுகளுக்கு சென்று ஓவியங்களை வரைய ஆரம்பிச்சான். இப்படியே அவனோட வாழ்க்கை அவன் கண்ட கனவுகளையும் நனவாக்குச்சு. இந்த சிறுவன் வேற யாரும் இல்ல, நம்ம இந்தியாவை சேர்ந்த பிரான்சிஸ் நியூட்டன் சோசா அப்படிங்கிற ஃபேமஸான ஓவிய கலைஞர் தான் அவர். இவர் வரைஞ்ச ஓவியங்கள் பல்வேறு சாதனைகளையும் படைச்சது. இந்த கதை நமக்கு சொல்ற பாடம் என்னன்னா, தோல்வி அப்படிங்கிறது வாழ்க்கையோட ஒரு பகுதி தான். அந்த தோல்வியை எதிர்கொண்டு தொடர்ந்து முயற்சிகளை செஞ்சோன்னா நிச்சயமா ஒரு நாள் நாம கண்ட கனவுகளை நினைவாக்கலாங்கிறது தான். இப்போ அடுத்த கதை என்னங்கிறத பார்க்கலாமா? பழங்காலத்துல லங்காபுரிக்கு சென்ற சீதைய தேடி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற பொறுப்பை ஸ்ரீராமர் ஹனுமனுக்கு கொடுத்திருப்பாரு. ஹனுமன் மிகவும் ஆர்வத்தோட லங்கையை நோக்கி பறந்து போறாரு. அங்க பல்வேறு தடைகளை சந்திக்கிறாரு. அந்த பெரிய கடலை கடக்க முடியாம தவிக்கிறாரு. ஆக்ரோஷமா சீறி வந்த கடல் அலைகள் ஹனுமனை அந்த பக்கம் கடந்து போக விடாம தடுத்து நிறுத்துது. அந்த கடல் அலைகள் எப்போதும் இல்லாத படிக்கு ரொம்பவும் சீற்றத்தோட இருந்துச்சு. பல முறை முயற்சித்தும் அந்த கடலை கடக்க முடியல. அலைகள் ரொம்ப வேகமா நகர ஆரம்பிச்சது. அதை தாண்டி ஹனுமன் எவ்வளவு வேகமா பறந்தாலும் அந்த அலைகளும் அவரோட வேகத்தை தொடர்ந்துச்சு. அந்த அலைகள் ரொம்பவும் ஆக்ரோஷத்தோடவும் சக்தியோடவும் மோத ஆரம்பிச்சது. இறுதியா அனுமனை முன்னேற விடாம பின்னுக்கு தள்ளுச்சு. இந்த சமயத்துலதான் அனுமன் தன்னோட சக்தியவே குறைச்சி மதிப்பிட ஆரம்பிச்சாரு. தோல்வியின் நிழல் அவரை சூழ ஆரம்பிச்சது. மனம் தளர்ந்து போன அந்த நிலையில கூட தன்னோட தலைவனான ஸ்ரீராமரின் முகத்தை நினைவுபடுத்தி பார்க்கிறாரு. தன்னோட தவறால ஸ்ரீராமர் வருத்தப்படக்கூடாது அப்படிங்கிற உணர்வு அவரோட எதிர்மறையான எண்ணத்தையே மாத்திடுச்சு. தான் எடுத்த காரியத்துல வெற்றி பெறணும் அப்படிங்கிற சிந்தனையால கடல் அலைகள் கிட்ட அவர் சந்திச்ச தோல்விய ஏற்க மறுத்தாரு. அப்போதான் அவரோட குருவான சுக்கராச்சாரியருடைய அறிவுரைகளை நினைவுபடுத்தி பார்க்கிறாரு. ஹனுமனே, தோல்வி என்பது வலுவிழக்க செய்யும் வேதனை அல்ல, அது உன்னை வலுவடைய செய்யும் ஒரு சோதனை. நீ சந்திக்கும் ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் பாடத்தை கற்றுக்கொள், அது உன் திறமைகளை மேம்படுத்தும் அப்படிங்கிற வார்த்தைகள் அவரோட மனநிலைமையை மாத்துச்சு. தன்னோட சக்திகளை முழுமையா உணர ஆரம்பிச்சு தன்னோட தோல்வியில இருந்து பாடத்தையும் கத்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கடலோட சீற்றத்தையும் காற்றின் திசையையும் கவனிக்க ஆரம்பிச்சாரு. தன்னோட உடலை வலுப்படுத்தி தற்காப்பு திறனை மேம்படுத்தி தாக்குதலுக்கு தயாரானாரு. மீண்டும் அந்த கடலை நோக்கி வேகமா பறக்க ஆரம்பிச்சாரு. இந்த முறை அவரோட அனுபவம், திறமை மற்றும் தன்னம்பிக்கை அவரை சரியான முறையில வழி நடத்துச்சு. காற்றின் வேகத்தை தனக்கு சாதகமா பயன்படுத்தி ஒரே தாவுல அந்த கடலை கடந்து சீதை இருக்கக்கூடிய லங்கையையும் அடையிறாரு. இறுதியா சீதையை கண்டுபிடிச்சு ஸ்ரீராமருக்கு செய்தியையும் கொண்டு வந்து சேர்க்கிறாரு. அந்த சமயம் ஸ்ரீராமர் முகத்துல மலர்ந்த புன்னகைய பார்த்ததும் தான் சந்திச்ச தோல்விகள் அத்தனையும் மறந்து வெற்றியின் மகிழ்ச்சியில திகைத்து போனாரு. இந்த கதை புராண கதைகளை அடிப்படையா கொண்டது. தோல்விகளை ஏத்துக்காம தன்னம்பிக்கையோடு தன் உடலை வலுப்படுத்தி தன்னோட திறன்கள் எல்லாத்தையும் மேம்படுத்தி புது உத்வேகத்தோடவும் தன்னம்பிக்கையோடவும் இருந்ததால தான் ஹனுமனால அந்த கடலையே கடக்க முடிஞ்சது. தோல்விகளை எதிர்கொள்ளும் போது நாம எப்போதுமே தைரியத்தோட எழுந்து நிக்கணும். நாம எவ்வளவு பெரிய பலசாலிகளா இருந்தாலும் சரி, இல்ல அறிவாளிகளா திறமைசாலிகளா இருந்தாலும் சரி, நாமளும் பல சந்தர்ப்பங்கள்ல தோல்விகளை சந்திக்க நேரிடும். அந்த சந்தர்ப்பத்துல தான் நம்ம புத்தி கூர்மையை பயன்படுத்தி எந்த சவால்களையும் எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை வளர்த்துக்கணும். நம்மளை நாம முழுசா நம்பும் போது நம்மளால எந்த தோல்விகளையும் அசால்ட்டா ஹேண்டில் பண்ண முடியும். இந்த ஒரு முக்கியமான கருத்தை தான் இந்த புராண கதையும் நமக்கு உணர்த்த வருது. அடுத்ததா மூணாவதா ஒரு குட்டி கதையும் கேட்டுடலாமா? இந்த கதையிலையும் ஒரு அழகான கிராமத்துல ஒரு சிறுவனை பத்தி தான் பார்க்க போறோம். ஒரு சிறிய கிராமத்துல சிறுவன் ஒருத்தன் வாழ்ந்துட்டு வந்தான். அந்த சிறுவனுக்கு சிறு வயதுல இருந்தே கவிதைகள், கதைகள், கட்டுரைகள் எழுதுறதுல அதிகப்படியான ஆர்வம் இருந்துச்சு. அவன் எழுதிய கதைகளை பள்ளி ஆசிரியர்கள் பார்த்து வெகுவா பாராட்டவும் ஆரம்பிச்சாங்க. அந்த பாராட்டுகள் அவனுக்குள்ள இருந்த ஆர்வத்தை இன்னும் தூண்ட ஆரம்பிச்சது. நிறைய கதைகளை, கவிதைகளை எழுத ஆரம்பிச்சான். ஆனா அவனோட படைப்புகள் எதுவுமே எந்த ஒரு பத்திரிகையிலுமே வெளியாகல. அவன் படிக்கிற பள்ளியின் தலைமை ஆசிரியர் கூட அவன் எழுதிய கதைகளை பத்திரிகையில வெளியிடுறதுக்கு பல்வேறு முயற்சிகளையும் செஞ்சு பார்த்தாரு. ஆனா அந்த முயற்சிகள் எதுவுமே கை கொடுக்கல. அவனுக்கு நிறைய திறமைகள் இருந்துமே சிறு வயதுல இருந்தே நிறைய தோல்விகளையும் நிராகரிப்புகளையும் சந்திக்கிறான். இந்த தோல்விகளால அவன் மிகவும் மனவேதனைகளுக்கு தள்ளப்பட்டான். ஆனாலும் தன்னோட கனவை அவன் ஒரு நாளும் கைவிடல. தன்னோட லட்சியத்தை அடையறதுக்கு எத்தனை தோல்விகள் வந்தாலும் அதை எதையுமே பொருட்படுத்தாம தினமும் சில மணி நேரங்களை ஒதுக்கி இன்னும் சுவாரஸ்யமான நிறைய கதைகளையும் கவிதைகளையும் எழுத ஆரம்பிச்சான். அதோடு நிறுத்தாம பலவித புத்தகங்களையும் படிக்க ஆரம்பிச்சான். பல எழுத்தாளர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை அதிகமா படிக்க ஆரம்பிச்சான். அவங்க தன்னோட வாழ்க்கையில கண்ட தோல்விகளை எப்படி ஒரு திருப்பு முனைய மாற்ற முடிஞ்சது அப்படிங்கிறத பத்தியும் படிக்க ஆரம்பிச்சான். தினமும் தன்னோட கனவுக்காக படிக்கவும் எழுதவும் ஆரம்பிச்சான். ஒரு நாள் ஒரு பிரபலமான பதிப்பகத்துல கதைகளுக்கான போட்டி நடக்க இருந்ததை தெரிஞ்சுக்கிட்டான். அந்த போட்டிக்காக தன்னோட கதைகள்ல இருந்து ஒரு சிறந்த கதையை தேர்வு செஞ்சு அந்த போட்டிக்காக அனுப்பியும் வச்சான். அது ஒரு கடற்கரையின் ரகசியம் அப்படிங்கிற தலைப்புல எழுதப்பட்ட ஒரு கதை. அந்த கதையில ஒரு சிறுவன் கடற்கரையில விளையாண்டுட்டு இருக்கும்போது அவனுக்கு கிடைச்ச ஒரு பொருளை வச்சு ஆராய்ச்சி செஞ்சு அதன் மூலமா ஒரு பழைய நாகரிகத்தின் ரகசியத்தை மிகவும் சுவாரஸ்யமான முறையில கண்டுபிடிக்கிற மாதிரி எழுதியிருந்தான். பல மாதங்களுக்கு பிறகு அவனுக்கு ஒரு மின்னஞ்சல் வந்தது. அதுல எழுதியிருந்த செய்தி, அவன் எழுதிய கதை அந்த போட்டியில முதல் பரிசை பெற்றிருந்துச்சுன்னு. வாசகர்களும் அந்த கதையை மிகவும் ஆர்வத்தோடு படிக்க ஆரம்பிச்சாங்க. அவனோட இந்த கதை ஒரு தனித்துவமான கதையாவே மாறிடுச்சு. பல்வேறு பாராட்டுகளையும் பெற்று தந்துச்சு. இப்படி பல்வேறு தோல்விகளுக்கு பிறகு அவன் சந்திச்ச இந்த வெற்றியானது அவனோட எழுத்தாளர் திறமையில புது நம்பிக்கையவே ஏற்படுத்துச்சு. இதையடுத்து பல்வேறு கதைகளை எழுத ஆரம்பிச்சான். வருங்காலத்துல சிறந்த எழுத்தாளரா மட்டும் இல்லாம சிறந்த கதையாசிரியர், சிறந்த பாடல் ஆசிரியராகவும் மாறினாரு. இந்த கதையில வந்த சிறுவன் வேற யாரும் இல்ல, கவிஞர் முத்துலிங்கம். இவர் 1500க்கும் மேற்பட்ட தமிழ் திரைப்பட பாடல்களை எழுதியிருக்காரு. பல்வேறு விருதுகளையும் பெற்று தன்னோட அங்கீகாரத்தை நிலைநாட்டியிருக்காரு. இவர் தன்னோட சிறு வயதுல இருந்தே பல்வேறு தோல்விகளை சந்திக்க நேர்ந்தாலும் விடாமுயற்சியோடவும் தன்னம்பிக்கையோடவும் தொடர்ந்து தன்னோட கதைகளை எழுதியதால தான் அவர் கண்ட கனவை அவரால் நினைவாக்க முடிஞ்சது. இந்த சமூகத்துல நமக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னா முதல்ல நாம ஃபேஸ் பண்ண வேண்டியது தோல்விகளை தான். அந்த தோல்விகள்ல இருந்து பாடத்தை கத்துக்கிறவங்க வெற்றியாளர்களாகவும், அதே தோல்விகளை கண்டு துவண்டு போறவங்க திறமைகள் இருந்தும் வாழ்க்கையில முன்னேற முடியாம போகுது. இந்த கதை தோல்விகளை சந்திச்சாலும் நம்பிக்கையோடு முயற்சி செஞ்சா வெற்றி நிச்சயம் அப்படிங்கறத நமக்கு உணர்த்தி இருக்கு. இன்னைக்கு நாம கேட்ட இந்த மூன்று கதைகளும் நமக்கு ஒரே விஷயத்தை தான் உணர்த்துது. நாம எவ்வளவு பெரிய திறமைசாலிகளா இருந்தாலும் சரி, அறிவாளிகளா இருந்தாலும் சரி, இல்ல பலசாலிகளா இருந்தாலும் சரி, நாமளும் சில தோல்விகளை சந்திக்க நேரிடும். சில முறை சில விஷயங்களை நம்ம சரியான முறையில அணுகும் போது கூட எதிர்பாராத விதமா தோல்விகள் ஏற்படலாம். அந்த சமயம் நாம தோத்துட்டோமே அப்படிங்கிறத பத்தி யோசிக்காம எல்லாத்தையும் சரியா செஞ்ச நாம ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சிறிய தவறு செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்து அந்த தவறு என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். இதுதான் தோல்விகளிலிருந்து நாம பாடத்தை கத்துக்கிறதுன்னு சொல்லுவாங்க. என்ன ஆனாலும் சரி, நம்ம நம்பிக்கையை கைவிடாம நம்மால முடியும் அப்படிங்கிற தைரியத்தை நமக்குள்ள வளர்த்துக்கிட்டாலே போதும். நம்மால அனுமன் மாதிரி ஒரே தாவல கடலை கடக்க முடியலன்னா கூட கொஞ்சம் கொஞ்சமா நீந்தியாவது கரை சேர முடியும். நான் சொல்றது உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னா தம்ஸ் அப் பண்ண மறக்காதீங்க. இன்னைக்கு நாம பார்த்த இந்த மூன்று கதைகள்ல ஏதாவது கருத்துக்கள் இருந்தா மறக்காம அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பயனுள்ள கதையா இருக்கும்னு நம்புறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.